நேற்று கடவுளின் உறவை கேட்க வேண்டும், அப்படி கேட்டால் அது கொடுக்கப்படும். அதுபோல் கடவுளின் உறவை தேட வேண்டும், அப்படி தேடினால் கண்டடைய முடியும். அதனால கடவுளின் உறவை தேடுறது என்ன? கடவுளின் உறவை பெறுவதற்கான வழியை தேடுவது. அதான் அந்த எது ஆரம்பம் சொன்னா, மீட்பு என்றால் என்ன, அது எப்படி கிடைக்கும், அது தேட வேண்டும். அப்ப அந்த வழியை தேட வேண்டும். வழியை தேடினால் ரெண்டு உண்மை புலப்படும் அல்லது வெளிப்படும் என்று நீங்கள் எடுக்கலாம். முதல் உண்மை என்பது என்ன என்றால், திருச்சபை மூலமாக தான் மீட்பு. சிசிசி 1257 திருச்சபை மூலமாக தான் மீட்பு. இப்ப மறந்துட்டாங்க ஃபாதர்ஸே, மளிகையில் வெளியில இருக்குன்னு சொல்லி வெளியில இருக்குன்னு சொல்லி சொல்லி கொடுக்குறாங்க. அது ஆனால் எப்படி சொல்லி கொடுக்குறாங்கன்னா, என்னவோ திருச்சபை மூலமாக மீட்பு இல்லாத மாதிரியும் மற்ற சபையினர் மூலமாக தான் மீட்பு இருக்கிறது போன்றும் சொல்வதால், அதாவது மற்ற சபைகள் உடைய கோட்பாடுகளில் தவறு எதுவும் இல்லை என்று சொல்வதால், இங்கேயும் இருக்கலாம் அங்கேயும் இருக்கலாம். இங்க இருந்தா என்ன சிறப்புன்னா, போப்பாண்டவர் தலைமையில் இருக்கிறோம், போப்பாண்டவர் என்பது பாரம்பரியமாக வந்தது, அது மரபு வழியில் இருக்கிறோம், அது ஒண்ணுதான் அட்வான்டேஜ் என்பது போன்று பாட வகுப்புகள் எடுக்கிறார், இறையியல் வகுப்புகள். ஆனால் சிசிசி 1257 என்று ஒன்று இருப்பதையே அவர்கள் மறந்து விட்டார்கள். இந்த ரெண்டு உண்மை இருக்கிறது. ஒரு உண்மை வந்து திருச்சபை மூலமாக தான் மீட்பு. ஏன் திருச்சபை மூலமாகத்தான் மீட்பு? அதுக்கு சொல்லிவிடுகிறேன். ஏனென்றால் திருச்சபை மட்டும், கத்தோலிக்க திருச்சபை மட்டுமே கடவுளின் உறவை நம்புகிறது. டிவைன் ஃபீலியேஷன், கடவுளுடைய ஃபிலியல் தத்தெடுப்பு என்ற முறை. அதை தன்னுடைய சொந்த பிள்ளையாக மாற்றி விடுகிறார். ஆனால் தன்னுடைய அந்தஸ்தை தருகிறார். ஆனால் நாமெல்லாம் கடவுளாக மாறிவிடுகிறோம் மீட்பு கிடைத்ததும் என்ற நம்பிக்கையை நமக்கு சொல்லித்தரும் ஒரே திருச்சபை எது என்றால் கத்தோலிக்க திருச்சபை தான். ஆனால் இந்த நம்பிக்கையுடைய ஒரே திருச்சபை மூலமாக தான் நமக்கு அந்த மீட்பு என்ற அந்த உறவு கிடைக்கும். உறவு இல்லைன்னு சொன்ன மற்ற சபைகள்லாம் வந்து திருச்சபை இல்லை ஒண்ணு, அந்த சபையை நான் நம்பி போனால் நானும் அதை சொல்கிறேன் என்றே பொருள். ஆனால் எனக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டதாக பொருள்படுகிறது. எனவே கத்தோலிக்க திருச்சபை மூலமாக மட்டும்தான் மீட்பு என்பது ஒரு உண்மை. இரண்டாவது என்ன என்றால், நற்கருணை ஆண்டவர் மூலமாக தான் மீட்பு. சிசிசி 1129 என்ன சொல்கிறது? புதிய உடன்படிக்கை செய்யவில்லை என்றால் மீட்பு இல்லை. அப்படின்னா இந்த உடன்படிக்கை தான் கேட்கும் செயல். கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்கிறாரே, அந்த செயல் உடன்படிக்கை.
அந்த புதிய உடன்படிக்கை எங்கே இருக்கிறது என்றால், இந்த நம்பிக்கையுடைய திருச்சபையில் பிடப்படும் அப்பத்தில் இருக்கிறது. எங்கெங்கே அப்பம் பிடுகிறார்கள், நற்கருணை என்று அழைத்துக் கொள்கிறார்கள் பிரிந்து போனவர்களாம். அதுல எல்லாம் இல்லை, என்ன இல்லை, உடன்படிக்கை இல்லை. அது இயேசுவின் சரீரமா இல்லையா அதெல்லாம் நான் சொல்லல. நான் சொல்ல வர்றது என்னன்னா, அது உடன்படிக்கையின் அடையாளமாக அந்த அப்பம் பிடுதல் இல்லை. ஆனால் உடன்படிக்கையின் அடையாளமாக எப்போ இருக்கும் என்றால், அந்த சபை, எந்த சபை பிடுகிறதோ அந்த சபையுடைய கோட்பாடு, அந்த சபையுடைய நம்பிக்கை கடவுளின் குடும்பத்தில் கிடைக்கப்பெறும் உறவில் இருக்க வேண்டும். இந்த உறவு பெறுவதற்காக அப்பம் பிடுகிறோம், உடன்படிக்கை செய்கிறோம் என்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். இந்த நம்பிக்கை கத்தோலிக்க திருச்சபையில் மட்டும்தான் இருக்கிறது. உதாரணத்திற்கு பத்மான் சென்று ஒருவர் கத்தோலிக்க திருச்சபையில் இருந்தார். அவர் இன்று என்ன செய்கிறார் என்று கேள்விப்பட்டேன் என்றால், சிவகங்கை மாவட்டத்தில் ஏதோ ஒரு இடத்துல ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் கத்தோலிக்கருக்கு என்று திருப்பலி வைக்கிறாராம். நல்லா புரிஞ்சுங்க. அவர் குருத்துவ பட்டம் பெற்றவர், பிரிந்து போய்விட்டார். நான் இனி கத்தோலிக்கர் இல்லை என்று சொல்லி வெளியேறிவிட்டார். அதான் இந்த நற்கருணை நம்பல, அது வெறும் அப்பம்தான், அது புனிதமான அப்பம் தானே தவிர அதுல இதெல்லாம் இல்லை, அது எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி வெளியேறிவிட்டார். சொன்னோன்னே வெளியேறார். அதுக்கப்புறம் ஆயர்கள் வெளியேறினாலாம் பிரச்சனை இல்லை. இவர் எப்படி என்னைக்கு நினைச்சாரோ அன்னைக்கே கடவுள் கணக்குப்படி வெளியேறி விடுகிறார். இப்ப அவர் திருப்பலி வைத்தால் அந்த திருப்பலியில் நாம் பங்கெடுக்க போலாமா? யோசிச்சு பாருங்க. அது என்ன வாதாடுறாங்கன்னா, குரு ஒரு தடவை பட்டம் பெற்று விட்டால் அது திருப்பி யாரும் வாங்க முடியாது, அதனால் அவர் என்றும் குரு தான் அப்படின்னு சொல்லி அவர் வந்து திருப்பலி வைக்கிறார். அப்ப அவர் பிடும் அப்பம் இயேசுவின் சரீரமா இல்லையா? அது கேள்வி இல்லைங்க. அது இயேசுவின் சரீரமாக இருந்து விட்டு போகட்டும். ஏன்னா அவர் குருத்துவ பட்டம் பெற்று விட்டார், வாக்கு கொடுத்து விட்டார் கடவுள். அதனால் அவர் வைக்கிறதெல்லாம் வந்து நற்கருணையே என்று நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட அந்த செயல், அந்த நற்கருணையை புசிக்கும் செயல் என்பது உடன்படிக்கையை முறித்துக் கொள்ளும் செயல். அதனால உடன்படிக்கை இல்லாமல் மீட்பு இல்லை. 1129 சொல்கிறது சிசிசி. இல்லை என்னைக்கு எழுதுனது, இன்னைக்கு வந்து பர்க்மான்ஸை பார்த்து எழுதுனாருன்னு நினைச்சுக்காதீங்க. 1129ங்கிறது 2000 ஆண்டுகளாக வரக்கூடிய ஒரு கோட்பாடு வழக்கத்தில் வந்து கொண்டு இருப்பது. சரியா? அதாவது உடன்படிக்கை மூலமாக தான் மீட்பு என்ற அந்த நம்பிக்கை 2000 ஆண்டுகளாக இருந்து கொண்டு வரும் நம்பிக்கை இவருக்காக மாத்தி எழுதல. அப்ப இவர் ஏன் வெளியேறுகிறார்? ஏன் இவருடைய திருப்பலி வந்து நமக்கு உடன்படிக்கையாக மாறுவதில்லை அப்படின்னா, அவருக்கு போப்பாண்டவருடைய உறவு இல்லை. நம்ம உறவு வழியில தான் போகணும் மீட்புக்கு. யாருக்கு வந்து கடவுளிடத்துல உறவு இருக்கிறதோ அந்த நபரோடு நாம் உறவு ஏற்படுத்திக் கொள்ளும் போதுதான் கடவுளோடு ஒரு உடன்படிக்கை செய்யும் அந்த கேட்கும் செயலை செய்கிறோம். அப்ப போப்பாண்டவர் தலைமையை ஏற்று அவருடைய உறவை தேடி அதன் அடிப்படையில் திருப்பலி வைக்கக்கூடிய குருதான் அந்த உடன்படிக்கையை நமக்கு நிறைவேற்றி தருபவர். இப்ப மற்றபடி இப்ப அவங்க போறாங்க, சனிக்கிழமை போறாங்கன்னா, அதனால இந்த இந்துக்கள் போய் வேளாங்கண்ணியில நன்மை வாங்கிக்கிறதுனால என்ன பலன் கிடைக்குமோ அதுதான் கிடைக்கும். அவங்களுக்கு மீட்பு கிடைக்குமா இந்துக்களுக்கு? அதாவது இந்த உறவு நற்கருணை மூலமாக கிடைக்கக்கூடிய உறவு அந்த இந்துக்களுக்கு கிடைக்குமா என்றால் கிடைக்காது. ஏன்னா அவங்க வந்து கேட்டு பெறவில்லை, உறவு கேட்டு பெறவில்லை. உறவு கேட்கிறதுனா திருமுழுக்கு பெற்று புசிக்கவில்லை. அப்ப உறவு அவங்களுக்கு வந்து திருமுழுக்கு என்பது அடையாளமாக இருக்கிறது. நமக்கு அதாவது திருமுழுக்கு பெற்ற பின் உறவு கேட்காத நபர் யார் என்று முதலில் பார்க்க போனால், இந்த போப்பாண்டவரை, திருத்தந்தையை தங்கள் தந்தையாக ஏற்று செயல்படாதவர்கள் எல்லாம் இந்த அதே செயல், நம்பிக்கை இல்லாமல் புசிக்கும் செயலை செய்கிறார்கள். அதன் அடிப்படையில் இந்த பர்க்மான்ஸ் வைப்பது உடன்படிக்கை அல்ல. அதனால் இங்க போறவங்களும் தங்கள் ஏற்கனவே செய்து கொண்ட உடன்படிக்கையை முறித்துக் கொள்கிறார். நாங்க உடன்படிக்கையை நம்பல ஆண்டவரே, நாங்கள் உறவே உங்களிடம் கேட்கவில்லை ஆண்டவரே, நாங்க கேட்பதெல்லாம் இந்த பெர்க்மான்ஸ் பெற்று தரக்கூடிய ஊனியல்பு நாட்டங்கள், அதான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்றவங்க தான் அங்க போய் திருப்பலி காண்பார்கள். திருப்பலி இல்லை, அது ஏதாவது திருப்பலி பேர்ல அவர் வைக்கிறாரு, அதே சொல்கிறேன். வியாழக்கிழமையோ இன்னொரு கிழமை வைக்கிறாரு, அதை தேடி போறாங்க. அந்த யாரெல்லாம் தேடி போறாங்களோ அவங்களாம் உடன்படிக்கையை முறித்துக் கொள்கிறார்கள். அதனால் தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள் அப்படின்னு என்ன, இந்த உறவு பெறுவதற்கு வழியை தேட வேண்டும். அந்த வழிதான் இரண்டு படி நிலை இருக்கிறது என்று பார்க்கிறோம். ஒன்று திருச்சபை, இன்னொன்று நற்கருணை. அதுக்கு அடுத்ததெல்லாம் வருது போப்பாண்டவர் எல்லாம் திருச்சபையினால போப்பாண்டவர் வந்துடுறார். ஆனால் அந்த வழியை நாம் தேடினால் கண்டடையலாம். இந்த பர்க்மான்ஸ் என்பவர் தேடவில்லை, அதை பார்க்கிறோம். அடுத்த நாள் பார்ப்போம்.